உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு 25 வயசிலிருந்து ஒரு 50 வயதுக்குள் நம்மளுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். ரிஷபராசிக்காரங்க இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பார்க்க போனா ரொம்ப தாராள குணம், எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிற எண்ணம். இவங்க முடிஞ்ச வரைக்கும் பிசினஸ் தான் பண்ணுவாங்க. 100க்கு 70% பேர் நல்லா பிசினஸ் பண்ணி தான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. கலைத்துறையில ஆர்வமா இருப்பாங்க. கலைத்துறை அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 50 வயசுக்குள்ள எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத இப்போ ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். அப்போ அந்த ரிஷபராசி 3 நட்சத்திரத்தை கொண்டது ரிஷபராசி. கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்கள், மிருகசீரிஷ நட்சத்திரம் 2 பாதங்கள். அப்ப அந்த கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது 2, 3, 4 பாதங்கள்னா அதுல வந்து ஏதாவது ஒரு பாதத்துல பிறந்திருப்பீங்க. சூரிய திசையில உங்களுக்கு ஒரு 4 வருஷம் கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது சந்திர திசை 10 வருஷம், 14 வருஷம். அதுக்கப்புறம் செவ்வாய் திசையாகப்பட்டது ஒரு 7 வருஷம், 21 வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது அந்த குரு திசையா சாரி ராகு திசையாகப்பட்டது ஒரு 18 வருஷம். அப்ப 21 18 29 39. அதுக்கப்புறமாகப்பட்டது குரு திசை ஒரு 16 வருஷம். அப்புறம் 55 வயசு வரைக்கும் அந்த குரு திசை தான் நடக்கும். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் ஆகப்பட்டது 4 பாதங்களும் இருக்குது. அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திர திசை தான் வரும். சந்திர திசை 10 வருடங்களில் இந்த 4 பாதத்தில் நீங்க ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்பீங்க. ஒரு 7 வருஷம் போட்டுக்கலாம், உங்களுக்கு ஒரு 7 வருஷம் கிடைக்கும். சந்திர திசை 7 வருஷம், செவ்வாய் திசை 7 வருஷம், ராகு திசை ஒரு 18 வருஷம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா 14 ஒரு 18 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 14 ஒரு 32 வருஷம் உங்களுக்கு கணக்காகுது. அதுக்கப்புறமா ஆகப்பட்டது குரு திசை 16 வருஷ காலங்கள். அப்போ உங்களுக்கு அந்த 50 வயசு ஆகும்போது உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு வயசுல இருந்து இந்த குரு திசை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறமாகப்பட்டது உங்களுக்கு வந்து மிருகசீரிட நட்சத்திரம் 1, 3, 4 பாதங்கள். அப்ப அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப உங்களுக்கு வந்து 3 4 பாதங்களும் போது உங்களுக்கு வந்து ஒரு கம்மியான பீரியட் தான் கிடைக்கும். ஒரு 3 வருஷம் இல்லை 2 வருஷம் கிடைக்கும்.
ஒரு 3 வருஷம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆகப்பட்டது ராகு திசை 18 வருஷம், 21 வருஷம். அதுக்கப்புறம் ஆகப்பட்டது குரு திசை 16 வருட காலங்கள். அப்போ உங்களுக்கு அந்த குரு திசை உங்களுக்கு அந்த 40 to 50க்குள்ள அந்த குரு திசை உங்களுக்கு கிடைச்சிருது. அப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு திசையினால பலன் கிடைக்குமா? ரிஷப ராசிக்கு எதிரியான கிரகம் இந்த குரு. ரிஷபராசிக்கு கண்டிப்பாக எதிரி குரு பகவான். அப்ப அந்த குரு திசை நடத்தும் போது என்ன ஆகும்? கண்டிப்பாக விரயங்களை கொடுக்கும், தொழில் நஷ்டத்தை கொடுக்கும், நீங்க நம்பினவங்கனால மோசடி வரும். உங்களுக்கு வந்து பார்க்க போனா எந்த பலனும் ஒரு திருப்தியா நடக்காது. அப்ப நம்ம எது செய்ய போனாலும் எல்லாமே தடுங்கலாக வரும். இதே குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து 6, 8, 12 இது மாதிரி இடங்கள்ல உங்களுடைய ஜாதகத்துல இருந்து அந்த குரு பகவானுடைய தசை நடத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வரும். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ உங்களுக்கு வந்து ராஜயோகத்துக்குண்டான பலன்களை ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு திசையில கண்டிப்பா கிடைக்கும். அப்ப வந்து பார்க்க போனா குரு பகவான்ங்கிறது தனகாரகன். அப்ப அந்த தனகாரகனாகப்பட்டது உங்களுக்கு கெட்டு போய் நல்லது செய்வார். ஏன்னா ரிஷப ராசிக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது கண்டிப்பாக எதிரியான கிரகம். ஏன் சொல்றேன்னா ரிஷபராசி சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம், குரு பகவானுங்கிறது தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதி. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்க்க போனா ஒருத்தர் வந்து அரக்கர், ஒருத்தர் வந்து பார்க்க போனா தேவகுரு. அப்ப அரக்கர்களை வந்து தேவர்களை கொன்னாங்க, தேவர்கள் அரக்கர்களை கொன்னாங்க. அப்ப அந்த ரெண்டு பேர்த்துக்கும் முரண்பாடு இல்லைங்களா? அப்ப அந்த முரண்பாடுனாலதான் இவங்களுடைய தசை நடக்கும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் குரு திசை நடக்கும்போது கண்டிப்பா நல்லா இருக்காது. அப்ப அந்த குருவாகப்பட்டது கெட்ட இடத்துல இருந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், ஒரு செல்வாக்கை கொடுக்கும், ஊர்ல பெரிய மனுஷனுடைய அந்தஸ்தை கொடுக்கும், பண வரவை ஜாஸ்தியாக கொடுக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்த வேலைகள் கவர்மெண்ட்லயோ இல்ல அரசியல்லையோ இல்ல கலைத்துறையிலையோ கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு நீங்க வரலாம். இது கண்டிப்பாக நடக்கும். அப்ப அந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் எடுத்துட்டீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல மிதுனத்துல இருக்குது, 3 பாதங்கள்.
அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரம் ஆகப்பட்டது உங்களுக்கு தனஸ்தானத்துல புதனுடைய வீட்டுல இருக்குது. அப்ப அந்த புதனுடைய வீட்டுல அந்த குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்ல அந்தஸ்து, நல்ல செல்வம், நல்ல செல்வாக்கு இவைகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது போக விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில் இருக்குது. அப்ப அந்த துலாம் ராசியிலையும் விருச்சகத்திலையும் ஒரு பாதமும் துலாம்ல 3 பாதம் இருக்குது. அப்ப அந்த துலாம்ல இருக்கக்கூடிய அந்த விசாக நட்சத்திரமாகப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடன் குறையும், தொழில் கிடைக்கும், ரோகம் இல்லாத வாழ்க்கை வாழலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து கடன் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல குறையும். கடன்னால பிரச்சனை வராது, கடன்காரங்களுடைய தொந்தரவு இருக்காது, உடம்புல வந்து நோய் வியாதி இது ஏதாவது வந்தாலும் அது வந்து படிப்படியாக குறையும், இல்லை அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இது மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கும்பத்துல பூரட்டாதி நட்சத்திரம் இது இருக்குது. மீனத்திலையும் ஒரு 4ஆம் பாதம் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திரம், 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களாகப்பட்டது தொழில் செய்யும் போது கவனமாக செய்யணும். தொழில்ல வந்து பார்க்க போன சில லாஸ் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த தொழில் மேன்மையை கெடுக்கும். அப்ப அந்த தொழில்ல வந்து பார்க்க போனா நம்ம ஏதாவது ரூபத்துல கஷ்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்னு அவங்க எவ்வளவு பாடுபட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த தொழில்ல கண்டிப்பா தடைகள் வந்துட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்க ஒருத்தரை நம்புறதோ, ஒருத்தரை நம்பி பணம் கொடுக்கறதோ, ஒருத்தர் மேல ஜாமீன் போடுறதோ, இந்த மாதிரி விஷயத்துல வந்து பார்க்க போனா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அப்ப இது போக வந்து பார்க்க போனா இவங்களுக்கு 2ஆம் இடத்துல ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துல மிதுனத்துல அந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவை தடை பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த பணம் தடை இல்லாமல் இருப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய நடக்கக்கூடிய அந்த குரு திசையில் அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்க்க போனா 6, 8, 12 மறைஞ்சிருக்கணும். இல்லைன்னா அந்த ரிஷபராசிக்கு ஆகாத இடத்துல இருக்கணும். இதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேயர்களே, நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அது போக நீங்க நிறைய பேர் என்னுடைய பதிவை பார்க்குறீங்க, என்னை ரொம்ப என்கரேஜ் பண்றீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க சப்ஸ்கிரைப்பும் பண்றீங்க, உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு எங்கிட்ட பார்த்துக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.